யகூலு மன் ஹாஃப கௌமன், ஒரு சமுதாயத்துடைய அநீதியையோ ஏதோ பயந்தா, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க பயப்படுறீங்க, இது பொது விஷயம். இப்படி பயந்தால் என்ன துஆ ஓதுவது? இப்ப எல்லாம் அதோட சம்பந்தப்பட்ட துஆக்கள் தான். என்ன துஆ ஓதுவது? 132வது இலக்கம் சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, 7703வது இலக்கம். இது ஒரு நீண்ட செய்தி, நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி. ஒரு சூனியக்காரன் வந்து ஒரு சிறுவனுக்கு படிச்சு கொடுக்குறான். மன்னர் வந்து நான் இப்ப சூனியக்காரன் மன்னர்ட்ட சொல்றேன், நான் இப்ப இறக்க போற டைம் இந்த சூனிய கலையை நான் யார்ட்டையாவது என்ன செய்யணும், படிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிறுவனுக்கு என்ன செய்யறான், படிச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். சரியா? இந்த படிச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறதுல அவன் என்ன செய்யறான், இதை டெஸ்ட் பண்றதுக்காக வேண்டி அவ வந்து நான் இந்த மார்க்கத்துறையில இடையில மார்க்கத்துறையில சந்திக்கிறாரு, மார்க்கத்துறையில படிக்கிறாரு, இவர் உண்மையா அவர் உண்மையான்னு பார்க்கணுன்றதுக்காக வேண்டி சில விஷயங்கள் என்ன செய்யறாரு, அவர் செஞ்சு கொள்றாரு. இப்ப செஞ்சா அது என்ன செஞ்சிருது, அந்த அடிப்படையில் அவருக்கு அது உண்மையாகிறது. அவருக்கு என்னது, அது உண்மையாகிறது. எது? ராஹிப் யாரு நல்ல முறையில மார்க்கத்தை படிச்சு கொடுக்கிறாரோ பிஸ்மில்லா என்று சொல்லி கல்ல எறிகிறாரோ அந்த மிருகம் என்ன செஞ்சிருது, அதை விட்டு ஒதுங்கிருது. எனவே இவர் படிச்சு தாரதான் என்னது உண்மைன்றது கன்ஃபார்ம் ஆகிறது. சூனியம், அதாவது சூனியத்தை பத்தி படிச்சு தர வேண்டியதா பாத்திலானது அப்படின்றது அவனுக்கு என்ன செஞ்சிருது, பொய்யானது அப்படின்றது அவனுக்கு கன்ஃபார்ம் ஆகிறது. இந்த செய்தியில அவனுக்கு தண்டனை கொடுப்பதற்காக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அதாவது என்ன, மலையில போய் தள்ளுறாங்க, கடலை தள்ள பாக்குறாங்க, இப்படி ஒண்ணு நடக்குதே. இந்த ஒவ்வொரு நேரத்துல அவன் சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னால், அல்லாஹும் மிக்ஃபினிஹிம் பிமா ஷித், அல்லாஹும் மிக்ஃபினி, யா அல்லாஹ் எனக்கு வந்து என்னது, அவர்களை விட்டும் நீ எதை கொண்டு என்னை தடுத்து போதுமாக்கி வைக்க முடியுமோ அப்படி போதுமாக்கிரு. எதை கொண்டு நீ தடுத்தால் எனக்கு அது போதுமாக இருக்குமோ அதை கொண்டு நீ என்ன செஞ்சிரு, என்னை காப்பாற்றி விடு. எதை இவர் அல்லாஹ்வுக்கு சொல்லல, எப்படியாவது என்ன செஞ்சிரு, காப்பாற்றி விடு என்பதற்காக அல்லாஹும் மிக்ஃபினிஹிம் பிமா ஷி'த அப்படின்ற ஒரு செய்தி என்ன செய்கிறது, இதுல வருகிறது. இதுல மிக முக்கியம் என்னன்னு சொன்னால், அதாவது சூனியக்காரன் வந்து படிச்சு கொடுத்தது பொய், சூனியத்தால தாக்கம் செலுத்த இயலாது என்ற சப்ஜெக்ட் எல்லாம் அதுல இல்ல. சரியா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து சூனியக்காரன் ஒரு விஷயத்தை படிச்சு கொடுத்தா இவர் ஒருத்தர் படிச்சு கொடுத்தாரு, இல்லைன்னா என்ன ஆகிரும் தெரியுமா? மார்க்கம் நம்ம படிக்கிறோம், நம்ம பிஸ்மில்லா சொல்லி ஒரு விஷயத்தை செய்யறோம், நடக்கலைன்னா மார்க்கம் போய் ஆயிருமா? அவனுக்கு நடந்தது, யாருக்கு? சிறுவனுக்கு நடந்தது. ஆனா பிஸ்மில்லா சொல்லி செய்யற எல்லாமே நடக்குதா? நடக்கல. அல்லாஹ் தஆலா நாடினா என்ன செய்ய, நடக்காம இருக்கும். ஒன்றில் ரெண்டுல ஒன்று செய்யணும். இந்த செய்தி பிஸ்மில்லா சொன்னால் எல்லாமே நடக்கும் என்ற ஒரு கருத்தை தருகிறது. அதனால இந்த ஹதீஸ் என்ன செஞ்சிடணும், எடுத்துடணும். அல்லது இந்த செய்தி என்னது, அல்லாஹ் நாடினா நடக்க வாய்ப்பு இருக்குது என்ற செய்தி என்ன செய்கிறது, தருகிறது. எப்பயும் ஹக்கும் பாத்திலும் ஒன்று சேராது. ஹக்குக்கு தான் அல்லாஹ் தஆலா எப்ப கடைசி வெற்றி என்ன செய்வான், கொடுப்பான் என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது என்று விளங்கிக்கணும்னா முரண்பாடு என்னது எதுவுமே இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும்.